உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு 9 மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் 2027 தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு 25% கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த 75% இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்போ கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு 10 வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். காலபுருஷனுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்கள் இந்த வரக்கூடிய 9 மாதத்துல என்னென்ன மாற்றங்கள் பெற போறீங்க அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப திறமையும் ஒரு அதிகப்படியான ஒரு நாலேஜும் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. கன்னி ராசியில புதன் உச்சம் பெறதுனால பெரிய அளவுக்கு அந்த திறமைகள்ன்றது இருக்கும். அதை ரொம்ப பெரிய அளவுக்கு பயன்படுத்தாதவர்களும் இந்த kanni rasi என்பர்கள் தான். ரொம்ப போராட்டமான ஒரு வாழ்க்கையவே அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அதாவது நாலேஜை வச்சு ஈஸியா ஹேண்டில் பண்றதை விட்டுட்டு ரொம்ப அதற்காக மெனக்கெடுத்து அதுல போய் உழைக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த kanni rasi அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய திறமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக தான் இருப்பாங்க. நிறைய kanni rasi அன்பர்கள் உங்களுடைய திறமையை நோக்கி பயணிங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வாழ்நாள்ல ஒரு நிரந்தர ஒரு மாற்றங்களாக இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகிறதுனால அதிகப்படியான ஒரு பணத்தை பத்தி எப்போதுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த kanni rasi என்பர்கள் எப்போதுமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வருமானத்தை ரெட்டி பார்க்கணும் ரெட்டி பார்க்கணும் சொல்லி அதை எங்கேயாவது போய் இழக்கிறது, இதெல்லாமே இந்த kanni rasi அன்பர்கள் செய்வாங்க. சுக்கிரன் நீச்சமா இருக்கிறதுனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பணத்தை நோக்கி பயணிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன்னாலே பெண்கள் தான், பெண்களுக்காக சில விஷயங்களை செய்யறது, அதனால நிறைய ஏமாற்றம், காதல் போன்ற விவகாரங்கள்ல ஈடுபடுறது, அதனால சில பிரேக்கப்ஸ், இதெல்லாமே இவர்கள் மனதை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு ஜென்ரலாவே இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இந்த காலகட்டம் வரக்கூடிய 9 மாதங்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்திலேயே சனி இருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி 11வது மாசம் பெறுகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குரு, அதாவது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று 11ஆம் இடத்திற்கு வர்றதுனால இந்த செப்டம்பர்ல இருந்து, அதாவது மேக்சிமம் அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட்ன்றது காத்துட்டு இருக்குது. சில பேருக்கு ஜாக்பாட்டுன்னு கூட சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டங்கள்னு கூட சொல்லலாம். அந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்துட்டு போகிறதுக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல. யார் யாரெல்லாம் சில உங்களுடைய பதவிக்காக காத்துட்டு இருக்கிறீங்களோ, உங்களுடைய அலுவலக ரீதியாக சில ஒரு போஸ்டிங்காக காத்துட்டு இருக்கிறீங்களோ, அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உரிய ஒரு வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல நீங்க எவ்வளவோ முயற்சிகள் பண்ணாலும் அந்த பதவிகளுக்கும் அந்த ஒரு டெசிக்னேஷனுக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. அதை வாங்குறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு எந்த விதமான ஒரு முயற்சிகளும் கிடையாது. நிறைய தடைகள், நீங்க போய் கேட்கணும் அப்படின்னு போனாலே அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் வரக்கூடிய டிசம்பருக்குள்ள பாத்தீங்கன்னா அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்களுடைய லைஃப்ல நடக்கும். நிறைய ஒரு அபரிமிதமான ஒரு மாற்றங்கள், திருமண வாழ்க்கையில சாதகமான ஒரு சூழ்நிலை, வரன் பாக்குறதுல நல்ல ஒரு விரைவான ஒரு வரனை முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் செய்யக்கூடியவர்கள், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் கொஞ்சம் மந்த தன்மையோட போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் வருமானம் இரட்டிப்பாக வர்றதுக்கு வருமானம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பார்ட்னர்ஷிப் தொழிலே பாத்தீங்கன்னா தொழில் என்னவோ ரொம்ப ஸ்லோவா தான் போகும். ஆனா அதுல இருக்கக்கூடிய வருமானம் ரொம்ப டபுள் மடங்கா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த kanni rasi அன்பர்கள்ல யார் யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட கட்டிட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாக்குறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய 9 மாதங்கள் நல்ல அபரிமிதமான ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். அதுபோக உங்களுடைய கன்சல்டன்சி தொழில், கமிஷன் சம்பந்தப்பட்ட கன்சல்டன்சி தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆடிட்டிங் தொழில், இந்த மாதிரியான உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஆவரேஜான ஒரு வருமானம் அப்படின்றது இந்த காலகட்டம் வரும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு கிளையன்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. கிளையன்ட்ஸ் வர்றாங்க அப்படின்ற டயத்துல அந்த இடத்துல நீங்க இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு விஷயமா நீங்க வெளியில போயிடுவீங்க. அந்த இடத்துல அந்த கிளையன்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரம்லாம் அதிகப்படியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல ஒரு ஆவரேஜான வருமானத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த 9 மாதங்கள் இருக்க போது. நிறைய ஆன்மீக பயணங்கள் இந்த kanni rasi என்பர்களுக்கு வரக்கூடிய 9 மாதம் எல்லாத்துக்கும் ஒரு தெய்வ பிரார்த்தனை, ஒரு நேர்த்தி கடன். இந்த மாசம் நானு இந்த கோயிலுக்கு போகணும், அடுத்த மாசம் இந்த கோயிலுக்கு போகணும், இப்படி நீங்க உங்களுடைய ஷெட்யூல் பாத்தீங்கன்னா கடந்த அடுத்த ஒரு 9 மாதத்திற்கு அதிகப்படியான ஒரு ஆன்மீக பயணங்கள் தான் போட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த 9 மாதங்கள்ல இருக்க போகுது. இந்த 9 மாதங்கள்ல உங்களுக்கு குரு பகவானின் பார்வை ஆகப்பட்டது உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நான் முதல்லயே சொன்ன மாதிரி வரன் அமையறதெல்லாம் ஈஸியா அமையும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுல அந்த குரு பகவானின் பார்வையும் நல்ல ஒரு மாற்று ஒரு சேஞ்சஸ கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். 2ஆம் இடத்துல படுறதுனால உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டா இருக்கிறாங்களோ அவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி தர்றது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்டா பண்றது, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போது. குழந்தைகளினுடைய படிப்புல ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரம் இந்த kanni rasi என்பர்கள் அவர்களினுடைய குழந்தைகளினுடைய படிப்புல ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. அடுத்து அவர்களுக்கு என்ன வெளிநாட்டு படிப்பு வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்க செஞ்சு தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து இந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஃபார்மசி சம்பந்தப்பட்ட மெடிக்கல், அடுத்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிட துறையிலேயே பெயிண்ட், இரும்பு கம்பிகள் இந்த மாதிரியான ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க ஏமாறுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் வராத முடியாத அளவுக்கு சில தேவையில்லாத நெருக்கடிகளை இந்த kanni rasi என்பர்கள் இந்த காலகட்டம் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால தொழில் ரீதியான வளர்ச்சிகள்ல டிஃப்ரெண்ட் வைஸ் இருக்கு. நமக்கு இந்த தொழில் செஞ்சீங்கன்னா இந்த பாதிப்புகள் வரும், இந்த வளர்ச்சிகள் வரும் அப்படின்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான வளர்ச்சி தான் இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். பெண்கள் உங்களுடைய தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் kanni rasi என்பர்கள். நீங்க ரெஸ்டாரண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பெண்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும், நல்ல ப்ராஃபிட் இருக்கும், பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு அரசாங்கத்துல இருந்து நல்ல ஒரு லோன்ஸ் எல்லாம் அவைல் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் kanni rasi பெண்களுக்கு இந்த வரக்கூடிய 9 மாதங்கள் மிக அருமையான ஒரு மாதங்களாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது போக சில குடும்ப உறவுகள்ல சில பாதிப்புகள் வந்து மறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குடும்ப உறவுகள்ல விவாகரத்து வரைக்கும் போய் கடைசி நேரத்துல அது மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த kanni rasi என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய திசாபுத்தியை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.